இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க ஆன்டி ரோமியோ பிரிவு டிஐஜி தகவல். அனுமன் ஜெயந்தி விழா முப்பத்தி ஆறு அடி பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு இரண்டாயிரம் லிட்டர் பால் அபிஷேகம். ஆதி திராவிடர் அலுவலகத்தை இழுத்து பூட்டி போராட்டத்தில் ஈடுபட்ட விசிகவினர் இலவச வேட்டி சேலைக்கான பணத்தை வங்கி கணக்கில் செலுத்த ஒப்புதல். புதுச்சேரியில் நடந்த ஆபரேஷன் திரிசூல் மூலம் புத்தாண்டு முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கையாக நாற்பத்தி எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. புதுச்சேரியில் குற்ற சம்பவங்களை குறைக்கவும் ரவுடிகளை ஒழிப்பதற்கும் ஆபரேஷன் திரிசூல் திட்டம் துவங்கப்பட்டது. அதன்படி ரவுடிகளின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கும் அவர்களின் வீடுகளில் ஆயுதங்கள் அல்லது வெடிபொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என சோதனை செய்ய நேற்று அதிகாலை ஆபரேஷன் திரிசூல் மேற்கொள்ளப்பட்டது. D I G Sathyasundaram, senior S P Kalaivanan மேற்பார்வையில் இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள், கிரைம் போலீசார் இணைந்து புதுச்சேரி முழுவதும் பல்வேறு இடங்களில் சோதனை மேற்கொண்டனர். அதில் இருநூற்றி அறுபத்தி ஒன்பதற்கும் மேற்பட்ட குற்ற பின்னணி உடைய நபர்களின் வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டது. அதில் நான்கு பிடியாணை நிறைவேற்றப்பட்டது. புத்தாண்டை முன்னிட்டு மக்களுக்கு அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தக்கூடிய நாற்பத்தி எட்டு பேர் மீது முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கையாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கஞ்சா வழக்கில் தலைமறைவாக இருந்த ஒரு குற்றவாளி, ஆபத்தான ஆயுதம் வைத்திருந்ததாக ஒருவரும் கைது செய்யப்பட்டனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்தும் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரியும் புதுச்சேரி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இச்சம்பவத்தை கண்டித்தும் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரியும் புதுச்சேரி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழைய பேருந்து நிலையம் அருகே மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்தும் முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி விலக கோரியும் கையில் பதாகைகள் ஏந்தி கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகி உள்ளதாகவும் இச்சம்பவத்தில் காவல்துறை எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் எனவும் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பொறுப்பேற்று ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தினார்.
புதுச்சேரியில் ஆதி திராவிட மக்களுக்கு பொங்கல் பண்டிகைக்கு அரசு மூலம் வழங்கப்படும் இலவச வேட்டி சேலைக்கு பதில் பயனாளிகள் வங்கி கணக்கில் பணமாக வழங்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆதி திராவிடர் நலத்துறையை முற்றுகையிட்டு அலுவலக கேட்டை இழுத்து பூட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் ஆதி திராவிட மக்களுக்கு தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை காலங்களில் ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் இலவச வேட்டி சேலை வழங்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஆட்சியின் பொழுது இலவச வேட்டி சேலைகள் வழங்குவதற்கு பதிலாக அதற்கான பணத்தை பயனாளிகள் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் வேட்டி சேலைகளாக வழங்க முடிவு செய்யப்பட்டு அதற்காக ஒப்பந்தமும் கோரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் வழங்கப்படும் வேட்டி சேலைகள் தரமில்லாமல் வழங்கப்படுவதாகவும், மேலும் துணிகளாக வழங்கினால் அதில் ஊழல் நடைபெறும் என்றும், எனவே வழக்கம் போல பயனாளிகள் வங்கி கணக்கிலேயே அதற்கான பணத்தை செலுத்த கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள ஆதி திராவிடர் நலத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது திடீரென அவர்கள் அலுவலகத்தின் கேட்டை இழுத்து பூட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து அங்கு வந்த தன்வந்திரி நகர் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை கலைய செய்தனர்.
முதல்வரை சந்தித்து வங்கியிலே பணம் மட்டும்தான் போட வேண்டும், துணி வாங்கி கொடுக்க கூடாது என்கிற கோரிக்கை வைத்துக் கொண்டு உடனடியாக
புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தவிர்க்கும் வகையில் காவல்துறையில் நான்கு ஆன்டி ரோமியோ பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், அவர்கள் சாதாரண உடைகளில் பொதுமக்களுடன் பொதுமக்களாக கலந்து பணியில் ஈடுபடுவார்கள் என டிஐஜி சத்யசுந்தரம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் புத்தாண்டு பாதுகாப்பு பணிகள் குறித்த காவல்துறையின் ஆலோசனைக் கூட்டம் ஐஜி அஜித்குமார் சிங்லா தலைமையில் சுய்பிரேட் வீதியில் உள்ள அரவிந்தர் ஆசிரம கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் டிஐஜி சத்யசுந்தரம், சட்ட ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் மற்றும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த டிஐஜி சத்யசுந்தரம், புதுச்சேரியில் புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் இரண்டாயிரம் காவலர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும், கடற்கரை சாலை உள்ளிட்ட நகர பகுதிகளில் அதிகப்படியான காவல்துறையினர் பணியில் இருப்பார்கள் எனவும் தெரிவித்தனர்.
காவல்துறை கண்காணிப்புக்காக கடற்கரை சாலையில் பத்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டு கண்காணிக்கப்படும் என்றும், நாளை மற்றும் நாளை மறுநாள் கடலில் இறங்க யாருக்கும் அனுமதி இல்லை எனவும் தெரிவித்தனர். நாளை பிற்பகல் முதல் கடற்கரை சாலை அமைந்துள்ள ஒயிட் டவுன் பகுதியில் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும், ஒயிட் டவுன் பகுதியை சுற்றி பத்து வாகன நிறுத்துமிடம் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்களை அங்கு நிறுத்திவிட்டு அரசு மூலம் இயக்கப்படும் இலவச பேருந்து மூலம் கடற்கரை சாலை உள்ளிட்ட ஒயிட் டவுன் பகுதிகளுக்கு வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், இதற்காக பிரத்யேகமாக முப்பது பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தவிர்க்கும் வகையில் காவல்துறையில் நான்கு ஆன்டி ரோமியோ பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், அவர்கள் சாதாரண உடையில் பொதுமக்களுடன் பொதுமக்களாக கலந்து பணியில் ஈடுபடுவார்கள் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய டிஐஜி சத்யசுந்தரம், கடற்கரை சாலை மற்றும் ஒயிட் டவுன் பகுதியில் மட்டும் பிரத்யேகமாக எழுபது சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும், அனைத்து எல்லையில் பகுதிகளிலும் காவல்துறையினர் சோதனையில் ஈடுபடுவார்கள் எனவும் தெரிவித்தார். மேலும் ஓட்டல்கள் மற்றும் பார்கள் நள்ளிரவு ஒரு மணிக்கு மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்த அவர், இந்த புத்தாண்டை பாதுகாப்பாக கொண்டாட புதுச்சேரி காவல்துறையின் அனைத்து பிரிவும் ஒருங்கிணைந்து விரிவான ஏற்பாடுகளை செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரி அருகே உள்ள வானூர் பஞ்சவடியில் முப்பத்தி ஆறு அடி உயர பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு இரண்டாயிரம் லிட்டர் பால் மற்றும் சிறப்பு திரவிய அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரியை அடுத்த விழுப்புரம் மாவட்டம் வானூர் பஞ்சவடியில் அமைந்துள்ளது முப்பத்தி ஆறு அடி உயர பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில். இங்கு அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு காலை முதலே மூலவருக்கு சிறப்பு பூஜைகள், லட்சார்ச்சனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியத்துடன் முப்பத்தி ஆறு அடி உயர ஆஞ்சநேயர் சிலைக்கு இரண்டாயிரம் லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வெளி மாநிலங்களில் இருந்து வரவழைக்கப்பட்ட பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் மற்றும் ஆயிரத்தி ஐநூறு கிலோ வாசனை புஷ்பங்களை கொண்டு திருமஞ்சனம் நடைபெற்றது. மேலும் நூற்றி இருபது கிலோ ஏலக்காய் மாலை முப்பத்தி ஆறு அடி உயர ஆஞ்சநேயர் சிலைக்கு அணிவிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இதனை அடுத்து மாலை நான்கு மணி அளவில் சீதா திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது.
விசேஷமான வாசனை.
நோனாங்குப்பம் தனியார் பஸ் மோதி பைக்கில் சென்ற வாலிபர் தலை நசுங்கி இறந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பூமியான்பேட்டை பாவாணர் நகரை சேர்ந்தவர் திவேஷ். இவர் பத்தாம் வகுப்பு வரை படித்துவிட்டு வீட்டில் இருந்து வந்தார். இவர் அதே பகுதியை சேர்ந்த கிறிஸ்டோபர் என்பவருடன் நேற்று முன்தினம் காலை கடலூருக்கு சென்றார். பின் அங்கிருந்து புறப்பட்டு இருவரும் ஸ்பிளெண்டர் பைக்கில் புதுச்சேரி நோக்கி மதியம் வந்து கொண்டிருந்தனர். பைக்கை திவேஷ் ஓட்டினார். நோனாங்குப்பம் அடுத்த டோல்கேட் பகுதியில் பேரிகார்டு அருகே சென்றபோது முந்தி செல்ல முயன்ற தனியார் பஸ் பைக் மீது மோதியது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த திவேஷ் பஸ்ஸின் சக்கரத்தில் சிக்கி தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். கிறிஸ்டோபர் படுகாயமடைந்தார். படுகாயமடைந்த கிறிஸ்டோபர் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அனுமன் ஜெயந்தியை ஒட்டி புதுச்சேரி கொம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள இருபத்தி மூன்று அடி உயர ஆஞ்சநேயருக்கு ஆயிரத்தி எட்டு லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி கொம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ வெங்கடாச்சலபதி திருக்கோவில். இந்த ஆலயத்தில் அமைந்துள்ள இருபத்தி மூன்று அடி உயர ஆஞ்சநேயருக்கு அனுமன் ஜெயந்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனை ஒட்டி அனுமனுக்கு ஆயிரத்தி எட்டு பால் அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து பன்னீர், மஞ்சள், சந்தனம், தயிர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை கோரிமேடு அருகே அரசு ஆசிரியர் வீட்டில் மர்ம நபர்கள் கல்வீசி தாக்குதல் நடத்தி காம்பவுண்ட் சுவரை கடப்பாரை கொண்டு சேதப்படுத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை கோரிமேடு அடுத்த தமிழக பகுதியான கலைவாணர் நகர் விரிவாக்கம் ஸ்ரீ சிவதுர்கா நகரில் புதுவை அரசு ஊழியரான சாந்தமூர்த்தி, இவரது மனைவி அரசு ஆசிரியையான லில்லி மேரி ஆகியோர் இடம் வாங்கி வீடு கட்டி வருகின்றனர். நேற்று நள்ளிரவு சுமார் பனிரெண்டு மணிக்கு பதினைந்திற்கும் மேற்பட்ட மர்ம நபர்கள் அவரது இரும்பு கேட்டை கடப்பாரை கொண்டு குத்தி சேதப்படுத்தி உள்ளனர். மேலும் அவர்கள் கொண்டு வந்த ஆயுதத்தால் சாந்தமூர்த்தி புதியதாக அமைத்திருந்த சிமெண்ட் ஸ்லாப் காம்பவுண்டை சுவரையும் அடித்து உடைத்து தரைமட்டமாக்கினர். பலத்த சத்தம் கேட்டவுடன் பக்கத்து வீட்டு ஆண்கள் பெண்கள் வீதியில் ஓடி வந்து பார்த்தபொழுது அவர்களை பயங்கர ஆயுதங்களை கொண்டு விரட்டி உள்ளனர். இந்த சம்பவத்தால் நேற்று இரவு அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து ஆரோவில் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உடனடியாக போலீசார் வந்து அங்கு பதிவாகி இருந்த சிசிடிவி காட்சிகளில் இருந்த உருவங்களை வைத்து போதை கும்பலை தேடி வருகின்றனர். இதுகுறித்து சாந்தமூர்த்தி கூறுகையில், கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்த பகுதியில் இடம் வாங்கி வேலி போட்டு அமைத்துள்ளோம். வங்கியில் கடன் பெற்று தற்பொழுது வீடு கட்டி வருகிறோம். இந்த இடத்தை குமரவேல் என்பவர் விற்பனை செய்தார். கடந்த ஆண்டு ஸ்ரீ சிவதுர்கா நகரில் உள்ள பலரின் வீடுகள் செந்தமிழ் என்பவர் தூண்டுதலின் பேரில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆறு நபர்களின் பேரில் மோசடியாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதில் எங்கள் மனையும் ஒன்று. பின்னர் காவல்துறை வருவாய்த்துறை அதிகாரிகளை சந்தித்து பாதிக்கப்பட்டவர்கள் கொடுத்த புகாரின் பேரில் இந்த மோசடியில் ஈடுபட்ட வானூர் சப் ரெஜிஸ்டர் மணிவண்ணன் என்பவரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். ஆனால் தொடர்ச்சியாக அந்த கும்பல் எங்களை மீண்டும் மீண்டும் மிரட்டி வருகிறது. தற்பொழுது இந்த மனையில் வீடு கட்டி வரும் எங்களை தொடர்ந்து மிரட்டி வரும் அந்த கும்பல் நேற்று இரவு மது போதையில் வந்த அடையாளம் தெரியாத இளைஞர்கள் எங்களது இடத்திற்குள் புகுந்து வீட்டின் காம்பவுண்ட் சுவர் மற்றும் வீட்டின் மேல் புதியதாக அமைக்கப்பட்டு இருந்த கூரை ஆகியவற்றை சேதப்படுத்திவிட்டு சென்றுள்ளனர். மேலும் பக்கத்து வீட்டை சேர்ந்த ரமேஷ் என்பவரின் காம்பவுண்ட் சுவற்றையும் உமா என்பவரின் காம்பவுண்ட் சுவற்றையும் அடித்து சேதப்படுத்தி அந்த கும்பல் சென்றுள்ளது. இது குறித்து எங்கள் பகுதி குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பில் ஆரோவில் போலீசில் புகார் அளித்துள்ளோம். நேற்று நள்ளிரவு புகுந்து மது போதையில் ஒரு கும்பல் வீட்டை அடைத்து சூறையாடி பொதுமக்களை ஆயுதங்களை கொண்டு விரட்டிய சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அம்பேத்கர் குறித்து சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து புதுச்சேரி பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அம்பேத்கர் குறித்து சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் உடனடியாக அமித்ஷாவை பதவி விலக வேண்டும், மத்தியில் ஆளும் பாஜக அரசை கண்டித்து புதுச்சேரி பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாநில தலைவர் மூர்த்தி தலைமையில் சுதேசி மில் அருகே நடைபெற்றது. இதில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவாக பேசிய அமித்ஷா உடனடியாக பதவி விலக வேண்டும், அவர் பொதுவெளியில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதில் மாநில துணைத் தலைவர் பாத்திமா ராஜ் முன்னிலை வகித்தார். பொதுச் செயலாளர்கள் அலங்காரவேலு, புருஷோத்தமன், வீரம்மாள், தெய்வநாயகம், யாகவேல், முருகன், பாலமுருகன் மற்றும் பொருளாளர் ராமமூர்த்தி, செயலாளர் முத்துக்குமார், பழனி, பாண்டியன் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வில்லியனூர் கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் நிறைவு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் நிறைவு விழா நடைபெற்றது. விழாவில் நாட்டு நல பணித்திட்ட அலுவலர் வரலாற்று விரிவுரையாளர் ரமணா வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் துணை முதல்வர் சேவியர் அந்தோணி தலைமையேற்றார். பொறுப்பாசிரியர் வில்சன் வாழ்த்துரை வழங்கினார். புதுச்சேரி மாவட்ட நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் சதீஷ்குமார் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். இதில் நாட்டு நலப்பணி திட்ட மாணவிகள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தினார்கள். இதில் யோகா, சிலம்பம் ஆடுதல், கராத்தே, குழு நடனம், வில்லுப்பாட்டு போன்ற பலவிதமான தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சிக்கு நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் அருள் நோக்க உரையாற்றினார். பழனிவேல் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாயவன் மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கோதண்டபாணி இந்திராணி அம்மாள் அறக்கட்டளையின் சார்பில் இலக்கிய சாரல் மற்றும் மகளதிகாரம் நூலினை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் வெளியிட்டார். கோதண்டபாணி இந்திராணி அம்பாள் அறக்கட்டளையின் சார்பாக மரகதமூர்த்தி எழுதிய இலக்கிய சாரல் மற்றும் மகளதிகாரம் நூல் வெளியீட்டு விழா புதுச்சேரி தமிழ்ச்சங்க வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி இலக்கிய சாரல் நூலை வெளியிட அதனை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தன்ராஜ் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து மொழிபெயர்ப்பாளர் பத்மஜா நாராயணன் மகளதிகாரம் நூலை வெளியிட அதனை காஞ்சனா நிவாசன், கல்பனா மரகதம் மூர்த்தி ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவன முன்னாள் இயக்குனர் சம்பத் தலைமையேற்று உரையாடினார். முற்போக்கு சிந்தனையாளர் இளங்கோவன் முன்னிலை வகித்தார். இதில் முன்னாள் தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் இளங்கோ நூல் குறித்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில உயர்கல்வி பேராயம் ராமானுஜம், சீனு தமிழ்மணி, சம்சீர் உள்ளிட்ட தமிழ் அறிஞர்கள் கலந்து கொண்டனர். கட்டிட தொழிலாளர் பஞ்சாயத்து சங்கத்தின் சார்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் பதிவு பெற்ற தொழிலாளர்களுக்கு நிவாரண உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டது.
கடந்த மாதம் தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதியில் பெஞ்சல் புயல் மற்றும் கடுமையான மழையின் காரணமாக பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை கிராமத்தில் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கட்டிட தொழிலாளர் பஞ்சாயத்து சங்கத்தின் சார்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் பதிவு பெற்ற தொழிலாளர்களுக்கு நிவாரண உதவியாக ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ துவரம் பருப்பு உள்ளிட்ட பொருட்களை மாவட்ட சங்கத்தின் சார்பாக கட்டிட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கட்டிட தொழிலாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நிவாரண உதவி பெற்று பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் கட்டிட தொழிலாளர் பஞ்சாயத்து சங்கத்தின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தர்மாபுரி ஸ்ரீ ஆபத்சகாய ஆஞ்சநேய சுவாமி ஆலயத்தில் அனுமன் ஜெயந்தி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனுமன் ஜெயந்தி மார்கழி மாத அமாவாசை அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி விழா இன்று டிசம்பர் முப்பதாம் தேதி அனைத்து ஆஞ்சநேயர் கோவில்களிலும் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி தர்மாபுரி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆபத்சகாய ஆஞ்சநேயர் சுவாமி ஆலயத்தில் அனுமன் ஜெயந்தி விழாவை ஒட்டி ஆஞ்சநேயர் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், அபிஷேகத்தூள், நெய் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடப்புறப்பாடு நடைபெற்று ஆஞ்சநேயர் சுவாமிக்கு கலச நீர் ஊற்றப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட்டு ஆஞ்சநேயர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் இந்திரா நகர் திமுக தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன், அலமேலு என்கிற பொன்னி, ஸ்னேகா குடும்பத்தினர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அனுமன் ஜெயந்தி விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு நிர்வாக தலைவர் முருகன் தலைமையில் செயலாளர் சதீஷ், இணை செயலாளர் சந்தானம், சரவணன், கௌரவ தலைவர் இருசப்பன் மற்றும் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுவை மாநில விளையாட்டு வீரர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக தலைவர் கராத்தே வளவன் தலைமையில் நிர்வாகிகள் ராஜ், சட்ட ஆலோசகர் ஹரிஹரன், செந்தில்வேல் ஆகியோர் இன்று கல்வித்துறை இயக்குநர் திருமதி பிரியதர்ஷினி அவர்களை சந்தித்து உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கம் தொடர்பாக கோரிக்கை மனு அளித்தனர். உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கத்தில் பல கோடி ரூபாய் புதுவை அரசு மத்திய அரசு உதவியுடன் செலவு செய்து சிந்தட்டிக் ஓடுதளம் அமைத்தனர். பல ஆண்டுகள் ஆகியும் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கத்தை முழுவதுமாக பூட்டி வைத்து விளையாட்டு வீரர்கள் பயிற்சி பெற அனுமதி மறுக்கின்றனர். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கத்தை பொதுமக்கள் வண்டிகள் நிறுத்துமிடமாக பயன்படுத்த அதிகாரிகள் அனுமதி அளித்தனர்.
இங்கு வாகனத்தை நிறுத்திய போதை ஆசாமிகள் குடித்துவிட்டு மது பாட்டில்களை அப்படியே நொறுக்கி போட்டு விட்டதால் நடைபயிற்சி மற்றும் இதர விளையாட்டு பயிற்சிகளை மேற்கொண்டு வருபவர்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகினர். இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்க்காமல் மீண்டும் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறவுள்ள புத்தாண்டு கொண்டாடுபவர்களுக்கு வாகனங்கள் நிறுத்தும் உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கத்தை தன்னிச்சையாக அனுமதி அளித்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவே வாகனங்களை நிறுத்த விளையாட்டு அரங்கத்தில் அனுமதிக்க கூடாது என்று கோரி மனு அளித்தனர். இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை துணை இயக்குனர் வைத்தியநாதன் இதில் உடனிருந்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க ஆன்டி ரோமியோ பிரிவு டிஐஜி தகவல். அனுமன் ஜெயந்தி விழா முப்பத்தி ஆறு அடி பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு இரண்டாயிரம் லிட்டர் பால் அபிஷேகம். ஆதி திராவிடர் அலுவலகத்தை இழுத்து பூட்டி போராட்டத்தில் ஈடுபட்ட விசிகவினர் இலவச வேட்டி சேலைக்கான பணத்தை வங்கி கணக்கில் செலுத்த ஒப்புதல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.